இப்போ கலர்ஸ் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷலான வீடியோ தான். மார்கழி சீசன் வந்துருச்சு இல்லையா, அதனால் நான் வந்து கலர் கோலம் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த பேக் அப்படியே பார்த்தீங்கன்னா 75 ருபீஸ். முன்னாடிலாம் நம்ம வந்து கலர் வாங்கிட்டு அப்புறமா கோலமாவுலேயோ இல்லை மண்ணுலேயோ மிக்ஸ் பண்ணி வைப்போம். எனக்கு வந்து இன்னுமே ஞாபகம் இருக்குது. நான் வந்து 6th 7th படிக்கும்போதெல்லாம் எங்கள் ஊரில் நான் அப்படி தான் பண்ணுவேன். கலர் கோலம் அப்படின்னாலே அதுக்கு தனியாக போட்டி இருக்கும், ப்ரைஸ்லாம் கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன் அந்த டேஸ்லாம். எனக்கு பர்சனலாக ட்ராயிங் வந்து ரொம்ப பிடிக்கும். நான் நல்லா வரைவேன், சுவாமி படம் எல்லாமே வரைவேன். இப்போ எனக்கு கொஞ்சம் டச்சு விட்டு போச்சு, அதனால் பண்ண முடியல. ஸோ அதை வந்து இந்த மாதிரி ரங்கோலிலாம் போட்டு நான் அதை அப்படியே சாட்டிஸ்ஃபை பண்ணிப்பேன். மெஹந்தியும் பார்த்திங்கன்னா நான் நல்லா போடுவேன். ஸோ இந்த கலர் வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணதுனால ரொம்பவே ஈஸியாக இருக்குது. அதில் வந்து அப்படியே அந்த ஜிகுனான்னு சொல்லுவாங்களே, அந்த நல்லா மின்னுது பார்க்கறதுக்கே. ஸோ இதில் வந்து ஒரு 12 கலர்ஸ் கிட்ட வாங்கிட்டு வந்திருந்தார். இந்த பேக் அப்படியே 75 ருபீஸு. அதுவும் நம்ம அப்பார்ட்மெண்ட்ஸில் போடுறதுனால சின்ன சின்னதாக போட்டால் போதும், பெருசாக போட முடியாது. ஆனால் எனக்கு கை பார்த்திங்கன்னா பெரிய கையாக தான் வரும், நல்லா பெருசாக போடணுன்னு தான் தோணும். ஸோ நானே என்னை வந்து கண்ட்ரோல் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக போடுவேன். மார்கழி வந்து ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப பிடிச்ச மாதம் எனக்கு. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அடுத்தது நியூ இயர், பொங்கல் அது எல்லாமே வரும். மார்கழி அன்னைக்கு காலையில் கோலம் போட்டுட்டு விளக்கேற்றி வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். திருப்பாவை, திருவெம்பாவை அதெல்லாம் சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் அதை எல்லாமே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இப்போ கலர்ஸ் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி அழகாக பேப்பர் கப்ஸில் போட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து கோலம் வந்து நைட்டு போடுறதா இல்லை காலையில் போடுறதா அப்படின்னு தெரியல. மித்தம் நைட் போடலாமா இல்லை காலையில் போடலாமா?
நைட்.
ஸோ நைட் போட்டால் தான் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும்.
ஃப்ரீயாக இருக்கும்.
காலையில் வந்து அப்போ தான் நான் ஏந்திரிச்சு ரெடியாகிறதுக்கு எனக்கு வசதியாக இருக்கும். ஸோ எனக்கு வந்து தக்ஷு, மெத்துன் ரெண்டு பேருமே ஹெல்ப் பண்ணுவாங்க. இது வந்து
நான் உள்ளே போடுறேன், நான் உள்ளே போடுறேன்.
சரி, இது வந்து சின்ன வாசல் தானே, அதனால அதுக்கேற்ற மாதிரி கோலம் வந்து நான் செலக்ட் பண்ணிட்டு போட போகிறேன்.
கொஞ்சம் பெருசாக போடுவோம்.
ஒரே கோலமாக போட்டுடலாமா? அவங்க வீட்டுக்கும் நம்ம வீட்டுக்கும் சேர்த்து?
ஆ, நம்ம சைடு ஃபேஸ் பண்ணி போடலாம்.
ஓகே ஓகே, நான் என்ன கோலம் போடுறேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். ஓகே, நைட்டே வந்து நான் கலர் கோலம் போடலாம் அப்படின்னு தான் நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன்.
பாய்.
ஏன்னா காலையில் ஏந்திரிச்சு எனக்கு டைம் இருக்குமா அப்படின்னு தெரியல, அதனால தான். ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அவன் எனக்கு ஏதாவது பண்ணி கொடுமா, பசிக்குதுமா அப்படின்னா சக்கரவள்ளி கிழங்கு இருந்தது. ஆக்சுவலாக சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப உடம்புக்கு நல்லது.
அந்த கிழங்கு வந்து நம்ம அப்படியே வேக வச்சு சர்க்கரை தொட்டு சாப்பிட்லாம். நான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக cutlet பண்ணலாம் அப்படின்ட்டு ட்ரை பண்ண போகிறேன். இதுதான் நான் வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். நிறைய வந்து அந்த ஷார்ட்ஸில் ரீல்ஸ்லலாம் நம்ம பார்க்குறோம். சரி, அந்த மாதிரி ரெசிபிஸ் ஏதாவது ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்ட்டு. ஸோ இது வந்து நல்லா வெந்துடும். நம்ம கார்ன் வேக வைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃபோர்க்கில் குத்தி பார்த்தீங்க அப்படின்னா வெந்துடும். ஒரு 10 மினிட்ஸ் கிட்ட அப்படியே இருந்துச்சு. ஸோ அதுக்கு வந்து இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டேன். கட்லெட்டுக்கு வெங்காயம், கேரட், பீட்ரூட், காய்கறிலாம் நம்ம இஷ்டம்தான், இது வேணால் போடலாம். நீங்கள் கோஸ் கூட போட்டு செய்யலாம். ஆனால் இந்த கோஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு டேஸ்ட் இருக்கும், அதனால் நான் அது போடலை. வெங்காயம் வந்து பொடியாக நறுக்கி அதையும் போட்டேன். கேரட்டு, பீட்ரூட் அதெல்லாம் சீவி வச்சுட்டேன். அந்த மாதிரி நறுக்கி போட்டால் நமக்கு சீக்கிரமாக வெந்துடும். தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் உப்பு, மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு விழுது, காரப்பொடி, மசாலா பொடி, அது எல்லாமே கரம் மசாலா எல்லாமே சேர்த்தாச்சு. சக்கரவள்ளி கிழங்குக்கு ஒரு டீஸ்பூன் கிட்ட உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் காரப்பொடி, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், அது எல்லாமே சேர்த்து மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். தண்ணிலாம் எதுவுமே விடலை. ஏன்னா அந்த தண்ணி வெங்காயத்தில் வந்து கொஞ்சம் தண்ணி விடும் இல்லையா, அந்த தண்ணியே நமக்கு போதும். பிரெட் க்ரம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். மைதா வந்து கொஞ்சம் தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். பிரெட் க்ரம்ஸ் வந்து வீட்டிலே வீட் பிரெட் இருந்தது, அதை அப்படியே மிக்சியில் அடித்து எடுத்து வச்சுட்டேன். நல்லா வந்து கெட்டியமாக சூப்பராக அந்த கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருந்தது. சக்கரவள்ளி கிழங்குல நம்ம பண்ணுறதுனால அதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும், கொஞ்சம் உப்பு, இனிப்பு, காரம் எல்லாமே சேர்ந்து அதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். cutlet வந்து நார்மலாக நம்ம இந்த உருளைக்கிழங்குல ட்ரை பண்ணுவோம் எல்லா காயும் போட்டு. இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி. இது வந்து என்னோடய ஓன் ரெசிபி அப்படிலாம் சொல்ல மாட்டேன், நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க. இதிலே வந்து நம்ம பணியாரம் பண்ணலாம், வேக வச்சு சாப்பிட்லாம், இந்த மாதிரியும் ட்ரை பண்ணலாம். ஸோ இது எல்லாத்தையும் அப்படியே வந்து மைதா மாவு அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதில் பெரட்டிட்டு ப்ரெட் க்ரம்ஸ்லேயும் பெரட்டி அப்படியே வச்சுட்டேன். கொஞ்சம் நேரம் நீங்கள் இதை வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டு கூட பொரிக்கலாம், டேரெக்டாகவும் நம்ம பொரிக்கலாம். இது வந்து நீங்கள் ஷாலோ ஃப்ரை பண்ணாலும் ஓகே. நான் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்பவும் நிறையா விடலை, ரொம்பவும் கொஞ்சமாகவும் விடலை, மீடியமாக விட்டுருக்கேன். இது வந்து நம்ம அவனில் கூட ட்ரை பண்ணலாம். ஒரு 4 வந்து நான் அவன்லேயும் ட்ரை பண்ணி பார்த்தேன் எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ அவனில் வைக்கும்போது அதோட ட்ரேயில் வந்து நல்லா எண்ணெய் வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இதில் வந்து கொஞ்சம் ஒரு 5 தான் வச்சேன். என்னோடய அவன் வந்து கொஞ்சம் பெருசு அப்படிங்கிறதுனால ட்ரேவும் நல்லா பெருசாக இருக்குது. ப்ரீஹீட் பண்ணிட்டேன். 180 டிகிரி செல்சியஸில் ஒரு 20 to 25 minutes வச்சா போதும். ரொம்பவே சூப்பராக நமக்கு வந்து அது ரெடி ஆகிடும். அதாவது கேஸில் பண்ணுறதை விட இந்த அவனில் பண்ணது ரொம்பவே நல்லா இருந்துச்சுன்னு நான் வந்து பர்சனலாக நான் அது எனக்கு தோணுச்சு. ஏன்னா அது நல்லா கிறிஸ்பாக ரொம்ப எண்ணெய் இல்லாமல் மிதமான எண்ணெயாக நல்லா இருந்தது. மிதுன் குட்டிக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தா. அவன் வந்து சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிடவே மாட்டான். அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா அப்படின்னு சொன்னான். பசங்களுக்கு இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து கோலம் போட ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு டே அப்படிங்கிறதுனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ட்ரை பண்ணலான்னு விளக்கு போட்டுட்டு அதிலே வந்து மயில் மாதிரி வரைஞ்சேன். ஆக்சுவலாக இது மயிலா அன்னப்பட்சியா அப்படிங்கிறது எனக்கு ஒரு கன்ஃபியூஷனாக இருந்தது. ஏன்னா பீக் வந்து கொஞ்சம் அந்த அன்னபக்ஷிக்கு இருக்கிற மாதிரி போட்டுட்டேன். அதுக்கு மேலே அந்த கொண்டையும் அன்னபக்ஷிக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. நைட்லேயே கோலம்லாம் போட்டதுனால எனக்கு காலையில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துருச்சு. ஏந்திரிச்சு கிளம்புறதுக்கு தலையெல்லாம் குளிச்சு முடிச்சுட்டு வந்தாச்சு. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா அகரோவோட ஸ்டைல் ப்ரோ ஹேர் ட்ரையர் தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா 2400 Watts, 2 வருஷம் நமக்கு வாரண்ட்டி இருக்குது. எனக்கு கொஞ்சம் லாங் ஹேர் அப்படிங்கிறதுனால இது எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒயரும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து 2 நாசில்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம அந்த ஹேர் வால்யூம்க்கு ஏற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு நாசில் இருக்குது. இது வந்து டெஃப்யூசர்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து நான் எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இதில் வந்து ஆப்ரேஷன் பட்டன் பார்த்தீங்க அப்படின்னா speed, cool air, hot air அந்த மாதிரி இருக்கும். நார்மலாக நமக்கு ட்ரையரில் பார்த்தீங்கன்னா நல்லா ஹீட்டாக வரும். அதனாலேயே நமக்கு முடி கொட்டும் அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் நமக்கு இருக்கும். ஆனால் இதில் அந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவும் இல்லை. ஸோ இது வந்து இந்த நாசில் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆன் அண்ட் ஆஃப் பட்டன். அந்த ரெட் கலரில் இருக்கிறது கூலாக வர்றது, கீழே இருக்கிறது வந்து கொஞ்சம் ஹாட்டாக இருக்கிறது. கூலாக வரணும் அப்படின்னா கண்டினியூஸாக நம்ம அந்த ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிகிட்டே நீங்கள் வந்து ஹேரில் எப்படி காமிச்சிங்கன்னா நல்லா ஒரு கூலான ஹேரோட நேச்சுரலாக நமக்கு அப்படியே வந்து காயிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். எனக்கு வந்து ரொம்ப லாங் ஹேர் அப்படிங்கிறதுனால எனக்கு காயறது ரொம்பவே கஷ்டம். அதுவும் இந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் டேஸ் அப்படின்னா நமக்கு டக்குன்னு தலையை வந்து ஆற வைக்கிறதுக்கு ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நான் 2 கான்சன்ட்ரேட்டட் நாசல்ஸ் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஒன்று வந்து லாங் மவுத் இருக்கும், இன்னொன்று வந்து ஷார்ட் மவுத் இருக்கும். அந்த ஸ்பீட் வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். ரொம்ப வேகமாக வேணும் அப்படின்னா அதுக்கு தனியாக அந்த ஆப்ரேஷன் பட்டன் உங்கள்கிட்ட காமிச்சேன் இல்லையா, ஸோ அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து டெஃப்யூசர். இது ரொம்பவே நல்லாவே ஒர்க் ஆகும். ஸோ இதில் வந்து நம்ம முடி போய் சிக்கிக்கிட்டு அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்காது. இது ஆக்சுவலாக நம்ம சாம்பிராணி போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. லாங் ஹேராக இருக்குது அப்படின்னா அது மேலே அப்படியே முடிய வச்சு நீங்கள் நல்லாவே காய விட்டுக்கலாம். ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு வேணும், நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கண்டிப்பாக அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
சூப்பராக இருக்கு. முன்னாடி இந்த டிசைன்ஸ்லாம் போடல, ஆமாம், கொஞ்சம் பிரைட்டாகவே இல்லை. டிசைன் போட்டோன்னே இன்னும் செம்மைச்சு
ம்.
செம்மையாக இருக்கு.
நான் ரெடியாகி வர்றதுக்குள்ளே அவங்க வந்து காஃபி போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா குளிச்சுட்டு தான் நம்ம வெண்பொங்கல் வைக்கணும், அதனால தான். வெண்பொங்கல் தான் இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷல். எங்கள் அம்மா வீட்டில் அப்படி தான் செய்வாங்க. எங்கள் அம்மா இப்போ வரைக்குமே அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. கலர் கோலம் போடுறது, அப்புறம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ரெசிபீஸ் பண்ணுறது, அதெல்லாம் நான் அம்மா கிட்டேருந்து தான் கற்றுக்கிட்டேன். அது மாதிரி வாசலையும் வந்து விளக்கேற்றி வைக்கணும் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அதை வந்து நான் அப்படியே ரெகுலராக நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். மிதுன் குட்டிக்கு மட்டும் பார்த்திங்கன்னா பூஸ்ட் கேட்டான், அவனுக்கு கடகடன்னு பூஸ்ட்டை கலந்து கொடுத்துட்டு வெண்பொங்கலுக்கு ஆப்டான டிஷ், சைட் டிஷ் வந்து தேங்காய் சட்னி, அதுதான் பண்ணிகிட்ருக்கேன். நார்மலாக எப்பயும் போல் பொட்டுக்கடலை, பச்சை மிளகாய், இஞ்சி அதெல்லாம் போட்டு அரைச்சோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நார்மல் டேஸில் ஒரு 2 பூண்டு போட்டுப்பேன். பூண்டு, 2 சின்ன வெங்காயம். நான் இன்றைக்கி அதை சேர்க்கலை, ஏன்னா பூண்டு வெங்காயம் சாப்பிட வேண்டாம் அப்படின்ட்டு. வெண்பொங்கல் வந்து சுவாமிக்கு மட்டும் பிரசாதத்துக்கு கொஞ்சமாக பண்ணிவிட்டு எங்களுக்கெலாம் வந்து ரெட் ரைஸ் மாவு இருக்குது, அதில் வந்து தோசை வாக்க போகிறேன். ரெட் ரைஸ் அப்படின்னா வெந்தய தோசை நம்ம பண்ணுவோம் இல்லையா, ஸோ அதுக்கு பதிலாக அரிசிக்கு பதிலாக ரெட் ரைஸ் போடுறேன், அவ்வளோதான். ஒயிட் ரைஸ்க்கு பதிலாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். சீக்கிரமாகவே அந்த ரெசிபி வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். தேங்காய் சட்னி வந்து ரெடி ஆகிடுச்சு. என் ஹஸ்பண்ட்க்கு தேங்காய் சட்னி ரொம்ப பிடிக்கும். தேங்காய் சட்னிலே நம்ம வந்து கடலை சட்னி அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். பொட்டுக்கடலைக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கலாம், அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடலை சேர்க்கும்போது பச்சை மிளகா போட்டால் நல்லா இருக்காது, வரமிளகா போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சட்னி வந்து நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஒன்று ஒன்றா நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ பொங்கலுக்கு வந்து இப்போ நான் பருப்பு எடுத்துகிட்ருக்கேன். பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா பச்சரிசியில் தான் எப்பயும் போல் பண்ண போகிறேன். ஒரு சின்ன கப்பில் தான் பண்ணுறேன். ஒரு கப் அரிசிக்கு அரை கப், அரைக்கும் கொஞ்சம் கம்மியாக பாசிப்பருப்பு போட்டால் போதும், ஏன்னா ரொம்ப குழ குழன்னு ஆகிடும். இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி உப்பு சேர்த்து கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் மூடி வச்சுருவேன். பொங்கல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். மித்துனுக்கு பிடிக்காது, தக்ஷு சாப்பிடுவான், என் ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் பொங்கல் பண்ணோம் அப்படின்னா நாங்கள் 2 பேரும் சாப்பிடுவோம். அவனுக்கு தோசை ஊற்றி கொடுத்துருவேன். இன்றைக்கி வந்து பிரசாதத்துக்கு பொங்கல் தாண்டா வைக்கணும் அப்படின்னோடனே சரி அப்போ எனக்கு தோசை ஊற்றி கொடுத்துருமா, எனக்கு பொங்கல் வேண்டாம் அப்படின்ட்டான். சரி பிரசாதம் மட்டும் கொஞ்சோண்டு கொடுத்துக்கலான்னு கொஞ்சமாக தான் செஞ்சேன். இப்போ ஒரு சின்ன டம்ளரில் தான் அரிசி போட்டேன். ஒரு கப்புக்குன்னா 3, 3.5 கப்பு கிட்ட நம்ம விட்டுக்கலாம். கொஞ்சம் நெய் விட்டிங்க அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும், பொங்காமலும் இருக்கும் அரிசி. அதனால தான் இப்போ அது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு 2 விசில் சூப்பராக ரெடி ஆகிடும். மார்கழி மாதம் அப்போ ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு கோலம் நான் போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக வந்து எல்லா கோலமுமே நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன், நான் என்னென்னலாம் கோலம் போட்டேன் அப்படின்னு. எனக்கு வந்து இன்ஸ்டா பேஜ் இருக்குது நம்ம ட்வின்ஸ் வெஜ் கிச்சனுக்கு, அதில் வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன், நீங்கள் வந்து போய் பார்க்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் நெய்யில் சீரகமும் மிளகும் தாளித்து போட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் இஞ்சி சீவி போட்டுக்கிறேன் நான். கொஞ்சம் பெருங்காயத்தூள், அதுக்கப்புறமா கருவேப்பிலை அதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
இப்போ ரீசெண்டாக வந்து நான் ஒரு டேப் ரெக்கார்டர் ஒன்று உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அது நிறைய பேர் வந்து கேட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னீங்க. இதில் வந்து திருப்பாவை திருவெம்பாவை அது எல்லாமே இருக்குது. இது எங்கே வாங்குனீங்க அந்த டீட்டெயில்ஸ்லாம் கேட்குறீங்க. நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருந்தேன் ஒரு வீடியோவில். ஸோ பாபா பூஜை பண்ண அன்னைக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ நான் இதுலேயுமே நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். இது ரொம்பவே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஏதாவது ஒரு கப்புள்ஸ்க்கு 60ஆம் கல்யாணம் இல்லை 80 அது மாதிரிலாம் செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி கப்புள்ஸ்க்கெலாம் நீங்கள் இதை சூப்பராகவே கொடுக்கலாம். ரொம்ப திருப்தியாக கேட்பாங்க. எப்பயுமே புடவை வேஷ்டி வாங்கி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி அவங்கள வந்து சர்ப்ரைஸ் பண்ணலாம். இது வந்து நான் எப்பயுமே இது வந்தது இந்த டேப் ரெக்கார்டர் வந்ததுலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா விளக்கேற்றிட்டு இதை நான் போட்டுருவேன். ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும் மனசுக்கு. இதில் கிட்டத்தட்ட 964 சம்திங் சாங்ஸ் இருக்குது. எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதனால தான் நம்ம சேனலில் நான் சொன்னேன், ஸோ நிறைய பேர் வாங்குவீங்க அப்படின்ட்டு. சுவாமிக்கிட்டேயும் அழகாக கோலம் போட்டுட்டு விளக்கேற்றிட்டேன். அன்றைக்கி வந்து சிம்பிளான பூஜை தான், எப்பயும் போல் பூஜை பண்ணிவிட்டு வெண்பொங்கல் வச்சு நெய்வேத்தியம் பண்ணேன். மனசுக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்தது. இந்த சாரியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் அம்மாவோட சாரீ தான். இது வந்து எனக்கு கொடுத்துட்டு போயிருந்தாங்க கட்டிக்கோமா அப்படின்ட்டு. ஸோ அன்றைக்கி அதுதான் நான் வியா பண்ணியிருந்தேன். அன்றைக்கி டே ஃபுல்லாக ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது. ஏன்னா நான் ஏர்லியாகவே எழுந்திரிச்சிட்டேன். எழுந்திரிச்சு கடகடன்னு நான் வந்து ரெடியாகி வாசலில் சூப்பராக கோலம் போட்டு நைவேத்தியம்லாம் பண்ணி ரொம்ப ஒரு பாசிட்டிவாக அன்றைக்கி இருந்தது. ரொம்ப எனர்ஜெட்டிக்காகவும் இருந்தது. இங்கே பொங்கலும் வந்து ரெடி ஆகிடுச்சு. தாளிச்சதை அப்படியே எடுத்து அதில் போட்டுட்டு நைவேத்தியம் பண்ணிட்டேன். அன்றைக்கி வந்து பிரசாதம் டிஃபன் மட்டும்தான் நான் பண்ணேன். ஸோ அது பண்ணி சாப்பிட்டுட்டு நாங்கள் அன்றைக்கி எங்கள் மாமியார் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அவங்க வந்து ரொம்ப நாள் ஆச்சு இங்கே வந்து, ஒரு சில பர்சனல் ஒர்க்ஸ்னால இங்கே வர முடியல. இப்போ நியூ இயர் அப்போ வருவாங்க. அதுக்கப்புறமா பொங்கல் அதெல்லாம் வந்து நம்ம எல்லோரும் சேர்ந்து தான் செலிப்ரேட் பண்ண போகிறோம். இந்த vlog வந்து நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.